கூட்டத்தில் வைக்க வேண்டிய பொருட்கள் குறித்து விவாதிக்கலாம். இதில் கிராம சபை கிராம ஊராட்சியில் நிர்வாகம் மற்றும் பொது பொது செலவினம் குறித்து விவாதிக்கப்படுகிறது. மேற்கொண்ட செலவின அறிக்கைகள்: வரவு பதினெட்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு, செலவு எட்டு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு. இரண்டாயிரத்தி மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மத்தியில் உள்ள நபர்களுக்கு உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய்க்கான மருந்துகளை கள பணியாளர்கள் இல்லங்களுக்கே சென்று வழங்குதல், நோய் ஆதரவு சேவைகள், இயன்முறை மருத்துவ சேவை. கிராமம் சிதம்பரபுரம் ஊராட்சியில் சர்வே எண் நூற்றி எழுபத்தி ஒன்று முதல் இருநூறு வரையுள்ள இடங்களில் கல்குவாரி மற்றும் கிரஷர் நிறுவனங்கள் அமைத்தல் விவசாய நிலங்கள் கால்நடைகள் பாதிக்கப்படுவது என்பதாலும் பொதுமக்கள் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாக இருப்பதால் புல எண் நூற்றி எழுபத்தி மூன்று எழுபத்தி ஒன்று முதல் இருநூறு வரையுள்ள இடத்தில் கல்குவாரி மற்றும் கிரஷர் நிறுவனங்கள் அமைக்க அனுமதி வழங்கக்கூடாது என ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களிடம் இருந்து வரப்பெற்ற புகார் மனுக்கள் இந்த கிராம சபையில் பார்வைக்கு வைக்கப்பட்டு அரசின் நடவடிக்கைக்கு பரிந்துரை செய்தல் சம்பந்தமாக கிராம சபையில் தீர்மானிக்கப்படுகிறது. நன்றி. வேற ஏதேனும் தீர்மானங்கள் உங்களுக்கு சேர்க்கப்படணும்னு சொன்னீங்கன்னா இந்த கிராம சபையில சொல்லலாம்.
நம்ம ஊராட்சியில் எத்தனை கல்குவாரி இதோட அனுமதி பெற்று செயல்படுகிறது? இது யாராவது எந்த மக்களுக்காக தெரியுமா?
அனுமதி வந்து அனுமதி வந்து நம்ம கொடுக்கல.
எத்தனை கல்குவாரி நீங்கள் அனுமதி கொடுக்கல, ஆனால் எத்தனை செயல்படுறதுன்னு யாருக்கா தெரியுமா? இதை we VO sir இதை சொன்ன எத்தனை ஆத்துக்குறிச்சி வில்லேஜ் வில்லேஜ் எத்தனை கல்குவாரி செயல்படுகிறது, இது யாருக்கா தெரியுமா?
நாலு.
அந்த பொதுமக்களுக்கு அதில் என்ன பாதிப்பு, என்ன வருது, எப்படி அனுமதி கொடுத்தாங்க, அது அப்படி என்ன யாருக்காவது தெரியுமா? இந்த மனு நூற்றி எழுபத்தொன்று முதல் இரநூறு வரை எந்த சர்வே நம்பர் எது வரைக்கும் இருக்குன்னு யாருக்காவது இதில் தெரியுமா? நூற்றி எழுபத்தொன்று அவங்க சார் சொன்னாங்க, மேடம் தெரியுமாங்க, அந்த இடம் எது வரைக்கும் இருக்குன்னு தெரியுமா? நீங்கள் இருக்கிற இடம் என்ன சர்வே நம்பர் யாருக்கா தெரியுமா? இல்லை ஊரில் இருக்கீங்களா, அவங்க கூட்டம் போட்டாங்க இருந்தால் யாராவது தெரியுமா? நூற்றி எழுபத்தி எழுபத்தி ஒன்று அப்படின்னு சொன்னால் என்னோட அந்த சுடுகாட்டுக்கு கீழே எங்கள் ஆத்துக்குச்சி ஊர் கீழே பக்கம் இது நம்ம நிற்கிறது இரநூத்தி ஆறு இரநூத்தி அஞ்சில் நம்ம நிற்கிறோம். உங்கள் ஊர் சுடுகாடு இரநூத்தி நாலு வரும். இந்த இடத்துக்குள்ள தான் கல்குவாரி வேண்டாம்னு நான் தடை கொடுத்துருக்கேன். என்னோட அதிகமாக பாதிக்கப்படுது, என்னோட எங்கள் சேர்ந்த ஒரு முப்பது விவசாயிகள் தான் அதிகமாக இதில் பாதிக்கப்படுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம கல்குவாரி எத்தனை இருக்குன்னு யாருக்கா தெரியுமா? கேளுங்க. இதில் இந்த பஞ்சாயத்தில் எத்தனை கல்குவாரி செயல்படுறது, இந்த ஊராட்சியில் எத்தனை கல்குவாரி செயல்படுறதுன்னு தெரியுமா? சொல்லுங்க. அப்படி ஒரு கல்குவாரி ஆரம்பிக்கணும்னா நம்ம ஊர் பொதுமக்களை கூப்பிட்டு இந்த கல்குவாரி உங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு ஒரு பசுமை தீர்ப்பாய் ஒரு இது கேட்கும். அப்படி கூட்டம் நடத்துனாங்க, அதில் அந்த கூட்டத்தில் யாராவது இப்படி ஒரு கூட்டம் நடக்கு வாங்க அப்படின்னு யாராவது உங்களை கூப்பிட்டாங்களா? இல்லை யாராவது இப்படி என்னைக்கா சொன்னாங்களா? அப்படி ஒன்று சுமார் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம மணியம்மா மகள் நடந்துச்சு. இல்லை எத்தனை பேர் அதில் கலந்துக்கிட்டீங்க சொல்லுங்க. நான் நான் மட்டும் விவசாயின்னு இல்லை, அதாவது இதில் இருக்கிற எல்லாருக்கும்.